தீரன் சின்னமலையை கவுண்டராக்கியவர்கள், வேலு நாச்சியாரை முக்குலத்தோராக்கியவர்கள், பசும்பொன் திருமகனார் ஆதரித்த சுபாஷ் சந்திரபோஸ் தேவர் தான் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இப்போ இருக்கிற ச ராமதாஸ் சனாதன ராமதாஸ், இப்போ இருக்கிற ராமதாஸ் சாதிய போக்காளி ராமதாஸ். இவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது வீரப்பனாருடைய படத்தை போட்டு அரசியல் செய்வதற்கு? ஏன் மலையூர் மம்பட்டியான் படத்தை போடுங்களேன், அவரும் பெரிய வீரன் தானே. வீரப்பனாரை காட்டி கொடுத்தது யாரு? தேவராசு என்கிற ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவன். எங்கள் தலைவர் தமிழரசனை காட்டி கொடுத்தது வடிவேல் நாயக்கர் என்கிற வடிவேல் வன்னியர் தான் காட்டி கொடுத்தார். மலையூர் மம்பட்டியானை காட்டி கொடுத்தது கருப்பணன் என்கிற ஒரு வன்னியர் தான்.
ஜாதி பற்றின அந்த ஒரு பார்வையும் அந்த ஒரு அணுகுமுறையும் வீரப்பனார் அவர்களுக்கு எப்படி இருக்கும்?
பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவர்கள் உருவாவதும் அந்த சமூகத்தில் தான், ஆனால் காட்டி கொடுப்பதும் அந்த சமூகத்தில் தான். திருமாவேலன் இருக்கலாம் இருக்கிறார்ல ஒரு தம்பி, அந்த தம்பியை நீங்கள் காட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்களே, நம்ம சில விஷயங்களை பேச வேண்டியது இருக்கு.
ம்.
கேட்டார். நான் சவால் விடுகிறேன், இவர்கள் வீரப்பனாரை கொண்டாடுகிறார்களே, வீரப்பனாருடைய கல்லறை எழுப்புவதற்கு துப்பு இருக்கிறதா? அம்பேத்கர் டாக்டர் டாக்டருங்கிறியே, எங்கள் ஐயா மருத்துவர் டாக்டர் தெரியுமா? அவர் நாலு பேருக்கு மருத்துவம் பார்ப்பார், வைத்தியம் பார்ப்பார். அம்பேத்கர் வைத்தியம் பார்ப்பாரா? முனைவருக்கும் மருத்துவருக்கும் வித்தியாசம் தெரியாத மாணவர்களை உருவாக்குகிற கும்பலாக பாட்டாளி மக்கள் கட்சி விளங்குகிறது என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் முகில் வீரப்பனார் அவர்கள். அவர்களிடம் கேட்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது, வாங்கள் கேட்போம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
பொது வாழ்க்கையில் வீரப்பனாரை பற்றின பார்வைகள் இப்போ சமுதாயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, அவர் எங்களோட ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பனாரை தனக்கான ஒரு தலைவராக மாற்றக்கூடிய ஒரு கூட்டங்கள் உருவாகியிருக்காங்க.
ம்
நமக்கே தெரியும், தமிழகத்தில், குறிப்பாக தமிழகத்தில் எப்போதுமே ஒரு தேசிய தலைவர்களை ஜாதிய தலைவர்களாக கொண்டாடக்கூடிய மக்கள் இருக்கிறது நம்ம இடங்கள்ல தான். அப்படின்றப்போ ஒரு பக்கம் முத்த நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பல பல ஜாதிய தலைவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அந்த பட்சத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீரப்பனாரையுமே பார்த்தீங்கன்னா இவர் எங்களுக்கான ஜாதிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்களும் படையாட்சி மக்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஜாதி பற்றின அந்த ஒரு பார்வையும் அந்த ஒரு அணுகுமுறையும் வீரப்பனார் அவர்களுக்கு எப்படி இருக்கும்?
நான் வீரப்பனார் சார்ந்த சமூக கட்டமைப்பை சேர்ந்தவன் அல்ல.
ம்.
நான் செட்டிநாடு சீமையில் பிறந்தவன்.
சரி.
அதாவது தீரன் சின்னமலையை கவுண்டராக்கியவர்கள், வேலு நாச்சியாரை முக்குலத்தோராக்கியவர்கள், மருது சார்ந்த சகோதரர்களை தேவர்களாக்கியவர்கள், பசும்பொன் திருமகனாரை தேவராக்கியவர்கள்.
ம்.
அது எவ்வளவு கேவலமான அருவருக்கத்தக்க விடயமாக தமிழ்நாட்டில் இப்பொழுது தேசிய தலைவரை கூட பிள்ளைமார் பட்டியலில் சேர்த்து விட்டார்கள்.
இன்னொருவரை விட்டு விட்டீர்கள் நீங்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்.
ஆமாம், அதை அதாவது என்னன்னா, சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஐஎன்ஏ என்கிற அமைப்பை இந்திய களத்தில், இந்திய ஆயுதம் தரித்த போர்க்களத்தில் உருவாக்கிய பெருமகன்.
ம்.
அவர் வந்து ஐஎன்ஏ படைக்கு ஆட்கள் தேர்வு செய்கிற போது தமிழ்நாட்டிலிருந்து நூற்றுக்கணக்கான பேரை இந்திய சுதந்திர தாகத்திற்காக அழைத்து சென்ற அற்புத பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவன் பசும்பொன் திருமகனார். அந்த திருமகன் வந்து என்ன செஞ்சிட்டார்னா, சுபாஷ் படத்தை போட்டதுனால பசும்பொன் திருமகனாரை ஆதரிக்கிறவர்கள், ஓ பசும்பொன் திருமகனார் ஆதரித்த சுபாஷ் சந்திரபோஸ் தேவர் தான் அப்படின்னு சொல்லி போடுறாங்க.
ம்.
இது எவ்வளவு அணுகுமுறையில் தவறு என்பதை அவர்கள் நம்ம உணரவில்லை. ஒன்று. ரெண்டாவது, சாதியை இனமாக பேசுகிற சண்டாளர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். சாதியம் என்பது என்ன? பழக்க வழக்க முறைகளுக்கு, அடிப்படை கூறுகளுக்கு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு சாதிய அணுகுமுறை. இன அணுகுமுறை என்றால் அதற்கு ஒரு மொழி வேண்டும், அதற்கு ஒரு பண்பாடு கலாச்சாரங்கள் வேண்டும்.
ம்.
பண்பாடு கலாச்சாரத்தை தனது சாதிக்கு இருப்பதாகவே சில சமூக ஊடகங்களில் சாதிக்கு பின்னால் இனம் என்று சொல்லக்கூடிய தற்குறிகள் தமிழ்நாட்டில் தான் அதிகம். வரலாற்றை படிக்காதவர்கள், அறிவு கெட்டவர்கள், அறிவு முண்டங்கள் சாதியை இனமாக்குகிற சண்டாளர்களை சவுக்கால் அடிப்பதை தவிர வேறு என்ன இருக்கிறது? இது போன்ற இந்த புரட்சியாளர் அம்பேத்கரை பறையராக பார்த்து விட்டார்கள் அல்லவா?
ஆமாம்.
அதற்கு வன்னிய தம்பிகள் நான்கு பேர் போய் அந்த சிலை மீதே கற்கள் வீசுகிற, ஏன் பெட்ரோல் குண்டு வீசுகிற அளவிற்கு புரட்சியாளர் அம்பேத்கரை சாதியவத சாதியவாதிகளாக்கிய சண்டாளர்கள் யார் தமிழ்நாட்டில்? நான் தொடர்ந்து பேசுகிறேன். இந்த தேசத்தினுடைய தலைமகன் இந்த நாட்டை விடுதலை பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டும், ஆயுதம் தரித்த போரில்தான் அந்த விடுதலையை வென்றெடுக்க முடியும் என்று தனது இருபத்தெட்டு வயதிற்குள் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த மகத்தான மக்கள் பேராண்மை மிகுந்த பெருந்தலைவன் தோழர் தமிழரசன். எந்த தமிழரசன் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று பொன்பரப்பியில் வீர முழக்கமிட்டு மீன் சுருட்டியில் அறிக்கை கொடுத்தானோ அந்த தமிழரசன் ஒரு காலத்தில் நான்கு மாவட்டங்களை, அப்பொழுது இவ்வளவு மாவட்டங்கள் இல்லை, வடார்காடு தென்னார்காடு என்று நாலு மாவட்டங்களை தன்னகத்தே வைத்து கொண்ட தலைவர் தமிழரசனை கூட இன்றைக்கு சாதி பெருமை பேசுகிற இடத்திற்கு சில சண்டாளர்கள் தள்ளி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அந்த தலைவன் பேராற்றல் மிகுந்தவன், அவன் உழைக்கும் வர்க்கத்திற்கு உதவி செய்தவன். அந்த பெருந்தலைவன் வழியில்தான் மகத்தான மண்ணுரிமை தலைவர், எல்லை காத்த போர் மறவர் வீரப்பனார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நக்கீரன் இதழுக்காக அவர் பேட்டி கொடுக்கிற போது, அப்பொழுது வலையொலி தளங்கள் இல்லை, அன்றைய காலகட்டங்களில் தொண்ணூற்றி ஆறுகளில் அவர் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக எண்ணியிருந்த காலகட்டம். அப்பொழுது யாரையும் பகைத்து விடக்கூடாது என்பதற்காகவே சில அரசியல் தலைவர்களை அவர் புகழ்ந்து பேசியிருப்பார். எடுத்துக்காட்டாக கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வாக்குகள் செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அண்ணன் வைகோ அவர்களை கோபாலசாமி என்கிற பெயரிலே அவர் ஒரு அற்புதமான தலைவர் என்றெல்லாம் பேசியிருப்பார்.
ம்.
ஆனால் அவருக்கு ஒரு அரசியல் புரிதல் இருந்தது. அந்த காலகட்டத்தில் தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறுகளில் கலைஞர் கருணாநிதிக்கும் வைகோ அவர்களுக்கும் மிக நீண்ட நெடிய யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் அவர் பேட்டி கொடுக்கிற போது கூட கலைஞருக்கு வாக்களியுங்கள், வைகோபாலசாமியை ஆதரியுங்கள் என்று பேசியிருப்பார். அடுத்து ஐயா மருத்துவர் ராமதாஸ், தொண்ணூற்றி ஆறில் இருந்த மருத்துவர் ராமதாஸ் தென் தமிழகத்தின் அல்லது தென்னகத்தின் கான்சிராம் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு மாபெரும் மகத்தான தலைவர் தொண்ணூற்றி ஆறுகளில். அந்த தலைவருக்கு அவர் புகழாரம் சூட்டினார். அது சாதியின் பின்புலத்தால் மட்டுமல்ல. அப்படி அவர் பேசியிருந்தால் ராமதாஸ் ஐயாவை மட்டும்தான் அவர் பேசியிருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
அந்த இடத்தில் கோபாலசாமி என்கிற வைகோவையோ அல்லது கருணாநிதியோ பேசியிருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அவர் பொது மன்னிப்புக்காக ஒருவேளை நம் சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர் ராமதாஸ் இருக்கிறார், நமக்காக கண்டிப்பாக பேசுவார் என்றெல்லாம் அவர் கனவு கண்டிருப்பார். ஆனால் பொது மன்னிப்பிற்காக ராமதாஸ் அவர்கள் பேசினாரா என்பது இன்று வரை கேள்விக்குறிதான். எங்காவது பேசியிருப்பதாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா?
இப்போது வரை இல்லைண்ணே.
இல்லை. இப்போ இருக்கிற ராமதாஸ் வேற. இப்போ இருக்கிற ச ராமதாஸ் சனாதன ராமதாஸ். இப்போ இருக்கிற ராமதாஸ் சாதிய போக்காளி ராமதாஸ். இப்போ இருக்கிற ராமதாஸ் தமிழர்களிடையே பிளவுகளை ஏற்படுத்துகிற ராமதாஸ். தொண்ணூற்றி ஆறுகளில் இருந்த ராமதாஸை நான் புகழ்வேன்.
கண்டிப்பா.
தொண்ணூற்றி ஆறுகளில் இருந்த ராமதாஸை கையெடுத்து வணங்குவேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிற ராமதாஸை எப்படி பேசுவது என்று எனக்கு தெரியவில்லை. மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார் அவர்களுக்கு எந்த இடத்திலும் சாதிய எண்ணம் இல்லை, சாதிய கோட்பாடு இல்லை. அப்படி அவருக்கு சாதியத்தோடு இணங்கியிருந்தால் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை காட்டிற்குள்ளேயே வரவழைத்து நீனும் வன்னியந்தாண்டா நானும் வன்னியந்தாண்டா வாடா சுரக்காமடுவில் சந்திப்போம்னு சொல்லி எழுதியிருக்க மாட்டார்.
ஆமா. ம்.
அந்த அயோக்கிய கும்பலின் தலைவனாக இருந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனை அவர் சிதைத்திருக்க மாட்டார். நம்ம சாதிக்காரன் தானே விட்டுட்டு போயிடுவோமேன்னு நினச்சிருப்பார். அவருக்குள் சாதிய அடையாளம் இல்லை. சாதிய அடையாளம் இருந்திருந்தால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் மட்டுமல்ல, அந்த சமூகத்தில் பிறந்த பல பேர் காவல்துறை அதிகாரிகளாக பணியாற்றியிருக்கிறார்கள். ஏன் இறுதி நாட்களில் வீரப்பனாரை காட்டி கொடுத்தது யாரு? தேவராசு என்கிற ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவன்.
ம்.
நான் பல வலையொலி தளத்தில் பேசியிருக்கிறேன். எங்கள் தலைவர் தமிழரசனை காட்டி கொடுத்தது வடிவேல் நாயக்கர் என்கிற வடிவேல் வன்னியர் தான் காட்டி கொடுத்தார். கோவிந்தசாமி என்கிற ஒருவர் தான், ஒரு வன்னியர் தான் ஐயா புலவர் கலியப்பெருமாளை காட்டி கொடுத்தார். மலையூர் மம்பட்டியானை காட்டி கொடுத்தது கருப்பணன் என்கிற ஒரு வன்னியர் தான். ஆக அற்புத தலைவர்கள் தோன்றுவதும் அந்த சமூகத்தில்தான், பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவர்கள் உருவாவதும் அந்த சமூகத்தில்தான், ஆனால் காட்டி கொடுப்பதும் அந்த சமூகத்தில்தான். ஆகையால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் நாம் குறை சொல்லிவிட முடியாது. அந்த வன்னியர் சமூகத்தை நான் இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு செல்லுகிற போது எனக்கு தங்க இடம் கொடுத்து உணவு கொடுத்து பரிமாறி ஆசையோடு என்னை வரவழைத்து உபசரிக்கிற மாபெரும் சமூகம் அந்த சமூகம். புனிதர்கள் இருக்கிறார்கள், நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள். நான் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற ஒரு கட்சியை நான் குறை சொல்லுகிறேன் என்றால்,
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி வீரப்பனார் உயிரோடு இருக்கிறவரை என்ன செய்தார்கள்? ஒருவேளை சோறு கொடுத்தார்களா? ஒருவேளை அரிசி கொடுத்தார்களா? வீரப்பனார் கையில் கிழிந்த சட்டையோடு பூதிப்படுகா வனத்துறை பங்களாவிலிருந்து தப்பித்து வருகிற போது எந்த சமூகம் அவர்களை பாதுகாத்தது? மலைவாழ் மக்களும் பறையர் குடிகளும் பாதுகாத்தது. ஆகையால் தான் அவருக்குள் ஜாதி இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நூற்றுக்கணக்கான வன்னிய தமிழச்சிகள் கதற கதற கற்பழித்து கொலை செய்யப்பட்டார்களே, அப்பொழுதெல்லாம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே சென்றது? ஏன் குரல் கொடுக்கவில்லை? நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொண்டு போய் veerappan கூட்டாளிகள் என்று கொன்றார்களே, இவர்கள் ஏன் வாய்மூடி மௌனமாக இருந்தார்கள்?
ம்.
இவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது வீரப்பனாருடைய படத்தை போட்டு அரசியல் செய்வதற்கு? அன்னைக்கு ராமதாஸ் பொது மன்னிப்பிற்காக பேச வேண்டிய தேவை இருந்தது, பேசினார். நாங்கள் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுகளில் களமாட வீரப்பனாருடன் கைகோர்த்த போது எங்களிடம் சொன்ன வார்த்தைகள் ஒரு நாளும் ராமதாஸ் அவர் பேசியதில்லை, பேச மறுத்தார். ஏனென்றால் பொது மன்னிப்பில் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், இதில் ராமதாஸ் எந்த விதமான ஒரு துரும்பையும் கூட நமக்காக எடுத்து போடவில்லை என்கிற கோபம் அவருக்குள் இருந்தது. அந்த காலகட்டங்களில் நான் கூட ஒரு வலையொலித்தளத்தில் சொன்னேன். சில மூடர்கள் சொல்வார்கள், தொண்ணூற்றி ஆறில் எடுத்த பதிவில் திருமாவளவனை veerappan பேசவே இல்லை, தொண்ணூற்றி ஆறில் திருமாவளவன் என்கிற ஒரு தலைவர் இல்லை.
அதான் உண்மை.
அதான் உண்மை.
ம்.
தொண்ணூற்றி ஒன்பதுகளில் இவர் நடத்திய ஈழ அரசியல் யுத்த போராட்டங்கள் வெளிச்சத்திற்கு வருகிறது. தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா என்கிற ஒரு அமைப்பின் மூலமாக அவர் விடுதலை புலிகளை ஆதரித்த செய்திகள் லண்டன் பிபிசியில் பேசப்படுகிறது, புலிகளின் குரலில் பேசப்படுகிறது. விடுதலை புலிகள் என்கிற கையேட்டில் இவர் நடத்துகிற போது அதில் வீரம் செறிந்த அணுகுமுறை எழுத்துக்களை சொல்லாடல்களை உருவாக்கி கட்டுரைகளை எழுதினார்.
திருமாவளவன், இரா திருமாவளவன் என்கிற ஒரு நபர் மதுரையில் நடத்திய மாபெரும் ஈழத்தமிழர் ஆதரவு போராட்டம் வெற்றியடைந்தது என்று பத்திரிகைகள் எழுதியது. இதெல்லாம் வீரப்பனாருக்கு தெரியும்.
ம்.
ஆக தொண்ணூற்றி ஒன்பதுகளில் அல்லது ரெண்டாயிரங்களில் நான் அவருடன் பயணித்த போது அவர் உண்மையிலேயே சொன்னார், ரெண்டு தலைவர்களை நான் சந்திக்க விரும்புகிறேன். ஒன்று வை கோபாலசாமி. அவர் வார்த்தையில் சொன்னார், கோபாலசாமியை சந்திக்கலாமா அப்படின்னு கேட்டார். அப்பொழுது அண்ணன் திருமாவளவன் என்கிற பெயரே ஒரு வாயில் வரலைன்னு நினைக்கிறேன். திருமாவேலன் இருக்கலாம் இருக்கிறார்ல ஒரு தம்பி, அந்த தம்பியை நீங்கள் காட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்களே, நம்ம சில விஷயங்களை பேச வேண்டியது இருக்குது கேட்டார்.
ம்.
அது தொண்ணூற்றி ஆறில் தெரியாது, ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரங்களில் திருமாவளவன் என்றால் தெரியும். ஏனென்றால் தொண்ணூற்றி ஒம்போதுகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தொடங்கிட்டார். அதுக்கு முன்னாடி தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா.
ம்.
இந்த புரிதல் இல்லாதவர்கள் இப்போ ஒரு நாலு நாளாக எனக்கு ஒரு சில போன்கள் வருது, அது சொல்லி தான் ஆகணும்.
சொல்லுங்க.
நேற்று ஒருத்தர் திமுககாரர் அவர் பேசும்பொழுது, எப்படி நீ வந்து வன்னியர் இனத்தை கொச்சைப்படுத்துகிறாய், திமுககாரன் ஜாதியை பேசுகிறான்
ம். திராவிட கட்சியில இருந்துகிட்டு இது ஜாதி பேசுகிறாங்க.
இருந்துக்கிட்டு. நான் சொன்னேன், பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசினாவே ஒட்டுமொத்த வன்னியர்களை பேசுவதற்கு சமம் என்றால் அமைச்சர் துரைமுருகனையும் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தையும் அமைச்சர் சிவசங்கரனையும் ஏன் திமுகவில் வைத்திருக்கிறீர்கள்? ராமதாஸ் ஐயா கிட்ட கூட்டியை கொண்டு சேர்த்துற வேண்டியது தானே. அவர்களெல்லாம் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தானே.
ம்.
இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் பாமகன்னு கருதுறாங்க. இது எவ்வளோ பெரிய அடி முட்டாள்தனமானது. அவன் பேசுகிறான். நேற்றுக்கு முந்தா நாள் ஒருத்தன் பேசுகிறான். அப்போ நான் கேட்டேன், இதெல்லாம் பதிவு செய்து தான் ஆகணும். நீ வந்து கடவுளை நம்புகிறாய்,
ம்.
தெரியாத ஒரு விடயத்தை நம்புகிறாய், நான் தெரிந்த விடயத்தை நம்புகிறேன். என் கண்ணுக்கு முன்னால் இந்த மண்ணில் வேலு நாச்சியார் போராடி விட்டு போயிருக்கிறார், தடயங்கள் இருக்கிறது, வரலாறு பேசுகிறது. ராமரும் லட்சுமரும் பிறந்தார் என்றால் அடையாளம் இல்லை. அதேபோல் இலங்கை தீவிலிருந்து அங்கிருந்து வந்த ராவணன் பிறந்தான் என்றால் எவ்வித வரலாற்று சான்றும் இல்லை. கண்ணகி காற்சிலம்போடு பிறந்தார் என்றால் நான் நம்புவதற்கு தயாராக இல்லை.
ம்.
காப்பியமும் அருமை, பேசலாம். மா மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனேன்னு சிலப்பதிகாரத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்கலாம். வாரல் என மரித்துகை காட்ட என்று பாண்டிய மன்னனின் படை அவையில் தொங்க பறந்த மீன்கொடியை பற்றி பேசுகிற போது கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் வந்தால் கொலைகளப்படுத்தப்படுவார்கள் என்பதை உணர்ந்த கொடி சொன்னதாம். காற்றில் அசையப்படுகிற கொடியை இளங்கோவடிகள் வர்ணிப்பார். வாரல் என மறித்து கை காட்ட நீங்கள் வந்து விடாதீர்கள் என்று சொல்வது அழகாக இருக்கும். ஆனால் மதுரை மாநகரை எரித்தால் என்றால் எப்படி நான் நம்புவது? கார்ச்சிலம்போடு பிறந்தால் ஒரு கார்ச்சிலம்பு எடுத்து பாண்டிய மன்னனின் படைக்களத்தில் இதுதான் உண்மையான கார்ச்சிலம் என்று தூக்கி அடித்து நொறுக்கி அந்த மாணிக்க கற்கள் பாண்டிய மன்னனின் முகத்தில் போய்ப்பட்டது, நிலைகுலந்து விழுந்தான் என்பது புராணம், வரலாறு அல்ல.
அந்த தம்பி பேசுகிறான், புராணம் தான் வரலாறுங்கிறான், வரலாறு தான் புராணங்கிறான்.
ம்.
அடிப்படை புரிதல் இல்லாமல் பேசுகிறார்கள். அவர்களுக்கு நிறைய அரசியல் பாடம் எடுக்க அந்த கட்சி மறந்து விட்டது. உண்மையாக சொல்லுகிறேன், அந்த கட்சி முழுக்க முழுக்க சாதிய வன்மத்தை மட்டுமே பாடமாக எடுக்கிறதை குற்றச்சாட்டாக வைக்கிறேன். ஏன் தமிழரசன் வரலாற்றை இவர்கள் படிக்க மறுக்கிறார்கள்? தமிழரசன் வரலாற்றை ஏன் இவர்கள் பேச மறுக்கிறார்கள்? எந்த தமிழரசன் தமிழர் தாயகத்திற்காக விடுதலை போரை நடத்தினானோ அதே பகுதியில் அவருடைய வாழ்வியலையே மறக்கடிக்க செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி.
அதற்கான காரணம் என்னென்ன இருக்கு?
அவரை தலைவர்னு சொல்லிட்டா இப்போ இருக்கிறவரெல்லாம் தலைவராக முடியாதுல்ல. ஏன்னா உண்மை தலைவன் அவன் தானே.
ம்.
அவன் தானே ஜாதிய ஒடுக்குமுறைகளுக்கும் மதத்திற்கும் எதிராக நின்று மக்கள் மன்றத்தில் மக்கள் தமிழர்கள் தமிழர்கள் தான் மக்கள் என்று முழக்கமிட்டான்ல. அப்போ அவனை எப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க அவங்க? இல்லைன்னா அரசியல் செய்ய முடியாதுல்ல. இன்னைக்கு பட்டை தீட்டி கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி சாதிய வன்மத்தோடு.
ம்.
அந்த வன்மம் தான் இன்னைக்கு தீவெட்டி பிரச்சனையிலே இன்றைக்கு கடுமையாக ஒரு போர்க்களத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், இப்பவும் சொல்கிறேன், எத்தனை மிரட்டல் வந்தாலும் நான் அடிபணிய போவதில்லை. என்னை வளர்த்த பெருமகனார்கள் வேற, சும்மா உங்களை மாதிரி என்னை வளர்க்கலை. சவால் விடுறேன், பானையை உடைப்பேன் என்று சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் அறிவித்தார்கள். அது சரியான அரசியல் அணுகுமுறை அல்ல. பானையை கவிழ்ப்பேன் அல்லது பானையை வீழ்த்துவேன் என்றால் வேறு, பானையை உடைப்பேன் என்றால் கலவரத்திற்கான பொருள். உடைப்பது என்பது கலவரம் தானே.
கண்டிப்பாக.
அப்ப பானையை உடைப்பேன் என்றால் சேரியை கொளுத்துவேன் என்பது அர்த்தம். பானையை உடைப்பேன் என்றால் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை பிரித்தாளுவேன் என்று அர்த்தம். பானையை உடைப்பேன் என்றால் அடித்தட்டு மக்களுடைய அரசியலை எந்த விதத்திலும் கற்றுக்கொள்ளக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறது என்பதற்கான அர்த்தம். அதில் ஒரு அந்த தம்பி கேட்குறாரு என்கிட்ட, அண்ணா நாங்கள் தலித்து எழில்மலையை அமைச்சராக்கணும்.
ம்.
ஆமாம் ஆக்குனீங்க, மாற்று கருத்து இல்லை. ஏன் இப்போ வந்து அண்ணன் திருமாவளவனை போன்று தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடுகிற இயக்கமாக பாமக இருக்கிறதா? ஏன் வேங்கவயலை பற்றி பேசவில்லை? ஏன் நாங்குநேரி பிரச்சனையை பற்றி பேசவில்லை? ஏன் தீவெட்டிப்பட்டி பிரச்சனையை பற்றி இன்னும் பேச மறுக்கிறார்கள்? இப்போ இவர்களுடைய பார்வை எதை நோக்கி இருக்கிறது? இதைத்தான் நான் பேசுகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியிலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், உண்மையாகவே சொல்லுகிறேன். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற சதாசிவம் அவர்களும் பாதிப்பு எங்கே நிகழ்ந்திருக்கிறதோ அந்த பக்கம் போய் பேசாமல் பாதிப்பை உருவாக்கியவர்கள் பக்கம் போய் நின்று பேசுவது அரசியல் சட்டத்திற்கு புறம்பானது. தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
அப்போ இவர்களுடைய பார்வை அனைத்து தரப்பு மக்களுக்கும் நான் சட்டமன்ற உறுப்பினர் என்பதை மறந்துதானே போய் நிற்கிறார்கள்.
கண்டிப்பாக.
ஆக வீரப்பனார் அவர்களை சாதிய வன்மத்திற்குள் அவர்கள் கொண்டு வந்து இன்றைக்கு மஞ்சள் பனியனில் அவர் உருவம் தரித்த புகைப்படத்தை போட்டு நாங்கள் எல்லாம் எங்களுக்கு, அதான் எங்கள் இனத்துக்கு தலைவன், இனத்துக்கு தலைவன் என்றால் மகிழ்ச்சி, நீ ஜாதியை இனமாக கருதுகிற இடத்தில் வீரப்பனார் படத்தை போட்டு அரசியல் செய்கிறீர்கள் என்றால் அருவருக்கத்தக்கவர்கள். நான் கேட்கிறேன், வீரப்பனாருடைய மூத்த மகள் வித்யாராணி கிருஷ்ணகிரி தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்காக களத்திலே நின்ற வேட்பாளர். அங்கே பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி யாரை ஆதரித்தது? நமக்கான தலைவர், நம் சாதிக்கான தலைவர் வீரப்பனார் என்றால் வித்யாவை உள்ளவா நீங்கள் ஆதரித்திருக்க வேண்டும்.
நீங்க வித்யா வீரப்பனா?
ஆனால் வித்யாராணியை போய் வம்பிழுத்தார்கள், களத்திலே போய் அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசினார்கள்.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்கும் எனக்கும் முரண்பாடு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கும் எனக்கும் முரண்பாடு இல்லை. நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் எனக்கும் முரண்பாடு இருக்கிறது. அந்த இயக்கத்தை கருவறுக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். அந்த இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை தூக்கி எறிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் நாங்கள்லாம் உருவாக்கிய அமைப்பு தான். அந்த அமைப்பிலே வித்யாராணி போட்டியிடுகிறார். உள்மனசு என்ன சொல்லுகிறது என்றால், என் பிள்ளை வெற்றி பெற வேண்டும், என் பிள்ளை வெற்றி பெற்று வர வேண்டும், நாடாளுமன்றத்தில் அவளுடைய தமிழ் மொழி உச்சரிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
ம்.
ஆனால் மக்கள் அங்கீகரித்திருப்பார்களா என்கிற கேள்வி இருக்கிறது.
நாலாம் தேதி தான் தெரியும்.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வித்யாராணி விடயத்தில் என்ன நிலைப்பாடை எடுத்தது? அப்போ உங்களுக்கு சனாதனம்தான் பெரிது, சொந்த மகள் நிற்பா நிற்கிறாள், சொந்த சாதியைச் சேர்ந்தவன் நிற்கிறாள் என்பது உங்களுக்கு பொருள் அல்ல. அப்போ சனாதன கொள்கையிலே நான் சொன்னேன், தீச்சட்டி எதற்காக இருக்கிறதுன்னு கேட்டேன். எங்களுடைய வழிபாட்டு உரிமை, நாங்கள் நம்புகிறோம் என்று பேசுகிறார்கள். நான் கேட்டேன், எப்படி ஒரு தீ சுவாலையிலிருந்து ஒருவன் பிறப்பான்? சான்று இருக்கிறதா?
ம்.
வரலாற்று கூறுகள் இருக்கிறதா? அறிவியல் முறைப்படி அது சாத்தியமா? இது கேட்டால் கோபம் வருது. யோசிங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். நான் எப்படி கண்ணகி காற்சிலம்போடு பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிறேனோ, அணில் போய ரோடு போட்டுன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? குரங்கு போய் ஐநூறு டன் கல்லை தூக்கிக்கிட்டு போய் வங்காள விரிகுடா கடலில் போய் சாலை அமைத்து யாழ்ப்பாணம் வரை ராமருக்கு வழிவிட்டுச்சுன்னு சொன்னால் நான் ஏற்றுக்க முடியுமா? நான் யோசிக்கிறேன். நான் இந்து மதத்தை சார்ந்தவன் தான். இயேசுநாதர் வந்து பிறந்தார், வாழ்ந்தார், மக்களுக்காக தியாகம் செய்தார், எல்லாம் மகிழ்ச்சி தான். சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார், செய்திதான், வரலாற்று சான்றுகள் இல்லை. ஆனால் மூன்றாம் நாள் உயிரிழந்து வந்தார் என்பது போலித்தனமானது என்றும் பேசுகிறேன். எப்படி அது முடியும்?
நம் அறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்வதே கிடையாது.
ம்.
ஆக வீரப்பனார் அவர்கள் ஒரு சாதிய தலைவர் அல்ல, தமிழ் சமூகத்தில் சாதிக்க பிறந்த மகத்தான தலைவர். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த அருகதையும் இல்லை. நான் சவால் விடுகிறேன், இவர்கள் வீரப்பனாரை கொண்டாடுகிறார்களே, வீரப்பனாருடைய கல்லறை எழுப்புவதற்கு துப்பு இருக்கிறதா? எங்க எழுப்ப சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
இன்னைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம்.
அதை எழுப்புறதுனால என்ன பிரச்சனைகள் இருக்குங்க?
நல்ல சரியான கேள்வியை கேட்குறீங்க.
ம்.
பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடத்தில் அவர் புதைக்கப்பட்டிருக்கிறார்.
ம்.
பொதுப்பணித்துறை அனுமதியை கொடுக்க மறுக்கிறது.
காரணம்?
பொதுப்பணித்துறை இடத்துல எப்படி நீங்கள் வந்து கல்லறையை கட்டுவீங்க, நினைவகம் கட்டுவீங்க? அது அரசு இடம் அல்லவா? அரசு தான் அதை முடிவு செய்ய வேண்டும். எங்க நான் சவால் விடுறேன், அன்புமணிக்கு ராமதாஸுக்கும் உண்மையிலேயே வீரப்பனார் மீது பாசம் பற்று இருந்தால் அவர் நினைவிடத்தை எழுப்புவதற்கு உத்தரவிடச் சொல்லுங்கள் தமிழ்நாடு அரசை. யோக்கியதை இருக்கிறதா? சரி, அவங்க உத்தரவிடலை. தடையை மீறி கொள்ள இந்த அது என்ன அது என்ன தீச்சட்டியை தூக்கி கொண்டு திருவண்ணாமலையில் நிறுவனீங்கல்ல, ஒரு ஆயிரம் பேரோட போய் நின்றுக்கிட்டு நடு ரோட்டில் வச்சுக்கிட்டு நிறுவனீங்கல்ல, அதுக்கு தடையை மீறுறீங்கல்ல. எங்கள் வீரப்பனார் கல்லறையை கட்டுவதற்கு தடையை மீறுங்க பார்ப்போம்.
ம்.
ரோசம் இருக்கிறதா? தெம்பு இருக்கிறதா? திராணி இருக்கிறதா? அப்புறம் என்ன வீரப்பனாரை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள்? எந்தவித யோக்கியதையும் இல்லை வீரப்பனாரை கொண்டாடுவதற்கு. நிறுத்திக் கொள்வது நல்லதென்றே நான் கருதுகிறேன். நீங்கள் தமிழரசனை மறந்தவர்கள் வீரப்பனாரை தூக்கி பிடிக்க வேண்டிய மர்மம் என்ன? ஓட்டுக்காகவா? அரசியல் பிழைப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு வேறு ஆள் இல்லையா? ஏன் குருவை மறந்து போனீர்கள்?
காடுவெட்டி குரு அவர்களை.
காடுவெட்டி குரு செய்த தியாகம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, தமிழர் தாயகத்திற்கு அவர் ஒரு தியாகத்தையும் செய்யவில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஏன்னா நானும் பழகியவன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செய்த தியாகத்தை கொச்சைப்படுத்துகிறது பாட்டாளி மக்கள் கட்சி. காடுவெட்டி குரு இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்கிற காலம் இருந்தது. அவருடைய வீழ்ச்சி தான் இன்றைக்கு பாமகவினுடைய வீழ்ச்சி. இன்னொரு காடுவெட்டி குரு உங்கள் இயக்கத்தில் இனிமேல் தோன்றப்போவதே கிடையாது. அன்புமணி ராமதாஸ் வந்து முயற்சி பண்ணுறார், எப்படியாவது குருவை, அதனால தான் பானையை உடைப்பேனுங்கிறாரு.
ம்.
நான் சொல்கிறேன், எங்கள் மருத்துவர் ஐயா ராமதாஸ், மாவீரன் அன்புமணி ராமதாஸ் அறிவிக்க சொல்லுங்கள் பார்ப்போம். அவருக்கு அறிவிச்சிங்கல்ல, இவருக்கு அறிவிங்க மாவீரன் அன்புமணி. வாய்ப்பு இருக்கிறதா? போலி அரசியல் நாடகத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கி ஒற்றுமையாக இருக்கிற சமூகங்களுக்கிடையில் பிளவுகளை உருவாக்கி கொண்டிருப்பதை பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கிற ஒரு சில பேர் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சின்னஞ்சிறிய இளைஞர்கள் பாவம் அப்பாவிகள், ஒன்றும் அறியாதவர்கள். அவங்க அறியாமை இருக்கிற காரணத்தால் தான் அம்பேத்கர் சிலை மீதே பெட்ரோல் கொண்டு வீசுகிறார்கள். ஒருத்தன் கேட்டால் நம்மளாம் பார்த்தோம், அம்பேத்கர் டாக்டர் டாக்டருங்கிறியே, எங்கள் ஐயா மருத்துவர் டாக்டர் தெரியுமா?
ம்.
அவர் நாலு பேருக்கு மருத்துவம் பார்ப்பார், வைத்தியம் பார்ப்பார். அம்பேத்கர் வைத்தியம் பார்ப்பாரா? எவ்வளவு தூரம் அவன் தன் சிந்தனையை போதித்து வைத்திருக்கிறார்கள். முனைவருக்கும் மருத்துவருக்கும் வித்தியாசம் தெரியாத மாணவர்களை உருவாக்குகிற கும்பலாக பாட்டாளி மக்கள் கட்சி விளங்குகிறது என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு பெட்ரோல் குண்டு அடிக்கிற அளவிற்கு அவர்களுக்கு அரசியல் பாடம் எடுக்கவில்லை என்றால் நாம் என்ன செய்வது? ஆக மாற்றிக்கொள்வது நல்லது. இவர்கள் மாற மாட்டார்கள். ஏனென்றால் மாறினால் இவர்களுடைய உண்மை முகம் வெளிச்சமாகிவிடும் என்பதற்காகவே வீரப்பனாரை ஒரு சாதிய தலைவராக காட்டிக்கொண்டு அரசியல் நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருப்பதை ஏற்க இயலாது.
ம்.
வீரப்பனார் தமிழ் தேசிய தளத்தின் தலைமகன். அவன் தமிழர்களுக்காக போராடியவன். ஏன் தமிழரசன் படத்தை போடலைன்னா அவன் தமிழர்களுக்காக போராடினாங்கிறதுக்காகவே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அவர் படத்தை போடுறதில்லை, அவருடைய நினைவேந்தலை கொண்டாடுவதில்லை, அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை, அவருடைய கொள்கை பிரகடனங்களை படிக்கவில்லை, படிக்க போதிப்பதும் இல்லை. ஆனால் வீரப்பனார் இறுதி நாட்களில் தமிழ் தேசியத்தை அடையாளமாக வைத்துதான் காட்டிற்குள் வீரப்பனார் அவர்கள் ராஜகுமாரை அழைத்து சென்ற போது தமிழர் தாயகத்தின் கொடியை பறக்க விட்டார். அங்கே வன்னிய கொடி எந்த கொடியும் பறக்கலை, பாட்டாளி மக்கள் கட்சி கொடி பறக்கலை, எந்த ஜாதி கொடியும் பறக்கலை. தமிழர் அடையாளத்திற்கான கொடியை நடுக்காட்டில் வீரப்பனார் அவர்கள் ஏற்றி, அந்த கொடி மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மஞ்சள் நிறத்தில் இருக்கிற அந்த கொடியில் ஒரு மா வீரன் மாட்டை அடக்குவது போன்ற வரைபடத்தை அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் வரைந்து கொடுத்தார்.
ம்.
நக்கீரன் கோபால் அவர்களும் மிகச்சிறந்த ஓவியர். அவர் வரைந்து கொடுத்த அந்த கொடிதான் நடுக்காட்டிற்குள் ஏற்றப்பட்டு வீரவணக்க அஞ்சலியெல்லாம் மாண்டு போன மகத்தான தமிழ் மறவர்களுக்கு செலுத்தப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி சும்மா என்னென்னா ஒன்றுமே புரியாமல் அவருடைய படத்தை போட்டுக்கிட்டு ஏதோ ஒன்று எங்கள் சாதி எங்கள் சாதின்னு சொல்லிட்டு, ஏன் மலையூர் மம்பட்டியான் படத்தை போடுங்களேன், அவரும் பெரிய வீரன் தானே, போட முடியுமாங்களா? ஆ போட்டுருவாங்களா? புலவர் கலியப்பெருமாள் நூற்றாண்டு காணுங்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவர் தானே, அவருடைய படத்தை போட்டு நீங்கள் அரசியல் பண்ணி பாருங்க பார்ப்போம். சூடு இல்லாதவர்கள், சொரணை இல்லாதவர்கள், வெக்கங்கெட்டவர்கள். தமிழக மக்களை பிரித்தாளுகிற தன்மையை நிறுத்துவதும் நல்லது. இல்லை என்றால் மக்களே பாடம் கொடுப்பார்கள். வருகிற நாலாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் மக்கள் எப்படி பாடத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அடுத்த நமது நேர்காணலில் பேச இருக்கிறோம்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பா அந்த விஷயத்த பேசிருவோம் நம்ம.
வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணே. வணக்கம்ண்ணே.